அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? அது மட்டும் இல்லாமல் இந்த நாளுங்கிறது சர்வ ஏகாதசி இருக்குதுங்க. வாஸ்து பார்க்கறதுக்கு ரொம்ப நாளாகவே இருக்குது. சர்வ ஏகாதசி அப்படின்னால பெருமாளுக்கு நீங்கள் விரதம் இருந்து அவர் வழிபாடு செய்யவும் உகந்த நாள் தான். மேலும் இந்த நாளினுடைய பலனை ஒரு வரியில சொல்லணும், ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னாக்க இன்பம் நிறைந்த நாள், சந்தோஷமான நாளுங்க. ஓகேம்மா, இந்த நாளில் நாங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணுங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேங்க. இந்த நாள் அப்படிங்கிறது சனிக்கிழமை அப்படின்னாவே நம்ம பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப உகந்த நாள் தான். இந்த நாளில் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யலாம், சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யலாம், அவருடன் சேர்த்து ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்யலாம். பர்டிகுலராக இந்த நாளில் சிம்மராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்க லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு செல்வ செழிப்புக்கும் நிறைந்த சந்தோஷத்திற்கும் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உங்களை விட்டு விலகி போகிறதுக்கும் இந்த நாளில் லக்ஷ்மி நரசிம்மரோட வழிபாடு சிறப்பான விஷயம். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் ஓம் லக்ஷ்மி நரசிம்மர் பெருமானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை ஒரு மூன்று முறை சொல்லுங்கள். முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. ஏம்மா நான் சொல்லணும், ஏம்மா நான் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடணும்னு கேட்குறவனுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ அந்த தெய்வத்துடைய நாமத்தை நீங்கள் சொல்கிறப்போ அவரை நினச்சிப்பீங்க, அவருடைய உருவம் உங்கள் மனசுக்குள்ளே வரும். ஓகேவா? அந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்கிறப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நினச்சிக்கிட்டு தான் நம்ம சொல்லுவோம், கடவுளே எனக்கு இந்த விஷயம் மாறணும், பா லக்ஷ்மி நரசிம்ம பெருமானே என்னோட கஷ்டம் உனக்கு தெரியாமல் இல்லை, இப்படி ஏதாவது ஒரு வேண்டுதலை தான் நம்ம வைப்போம். ஸோ அப்படி வேண்டுறப்போ உங்களுக்குள்ளேயே அந்த தெய்வத்திற்கான ஒரு வழிபாடை உங்கள் மனசுக்குள்ளே வைக்கிறீங்க. அந்த மனசு தான் சார் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி உங்கள் மனசு தான் சார் அந்த தெய்வங்கள் குடியிருக்கக்கூடிய கோவில். சரிங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்து உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்குனாக்கா, அதிகாலையில இருந்து வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீட்டில் தீப தூப ஆராதனை காட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமானே போற்றி போற்றுன்னு அவருடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லணும். முடிஞ்சதுன்னா ஒரு பேப்பரை எடுத்து அந்த பேப்பரில் நான்கு முனைகள்லையும் மஞ்சள் தடவி சென்டர்லையும் ஒரு மஞ்சள் போட்டு வச்சு அதில் குங்குமம் வச்சு இருபத்தி ஏழு முறை ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமானே போற்றி போற்றுன்னு அந்த நாமத்தையும் எழுதி வைங்க. எழுதி இதை நம்ம வீட்டில் தெய்வங்கள் படங்கள் இருக்கும் இல்லையா, அதுக்கு பின்னாடி வச்சாலும் சரி, இல்லை அங்கேயே ஒரு ஓரமாக வச்சுட்டு நீங்கள் இந்த நாளை தொடங்கி பாருங்கள். கட்டாயம் ஒரு மாதிரி குழப்பமான விஷயத்துக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், பயம் பதட்டம் விலகும், ஒரு தெளிவான பாதை இருக்குங்க. நம்மளே கட்டாயம் இது நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைடா அப்படின்னு நினச்ச விஷயம் கூட சட்டுன்னு மறைஞ்சு போயிடும். அதாவது சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் பட்டு எந்த அளவுக்கு அந்த ஈரப்பதம் காஞ்சி போகுதோ அந்த மாதிரி உங்களுடைய கஷ்டங்களும் காணாமல் போயிடும். சரிங்க, இப்போ வந்து இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி, ஒரு காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடிஞ்சு வரும்.
சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. பொன் பொருள் சேருங்க. சிம்மராசி அப்படின்னாவே யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி யார்கிட்டையும் போய் கெஞ்சி நிற்கிறது இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. தாங்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தையோ பொருளையோ ஒளிச்சு வைக்க மாட்டாங்க. மேலும் மேலும் சேர்த்தணும்னு நினைக்க மாட்டீங்க. தாங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ரூபானா கூட அதை ஈஸியாக ஒருத்தங்களுக்கு வந்து கொடுத்துட்டு போகக்கூடிய குணாதிசயம் படைத்தவங்க நீங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பணவரவு தாராளமாக இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணை உங்களுடைய தேவைகளை அறிந்து பண உதவி செய்வாங்க. சிலர்லாம் வந்து சொந்தக்காரர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் தலைமையில் அந்த விசேஷம் நடக்கும். இதுவே அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி சேர்ந்த ஆண்களோ பெண்களோ, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, இல்லை ஒருத்தருக்கு கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு வேலை செய்தாலும் சரி, கூலி வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் உற்சாகமாக வேலை பார்ப்பீங்க. பணியிடச்சூழல் சிறப்பாக இருக்குது. மேலும் அதிகாரிகள் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு பாராட்டுகளை தெரிவிப்பாங்க. இன்றைக்கி உங்கள் செயல்பாடுகள் அந்த அளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். இது கூலி வேலை செய்கிறீங்களா அப்படின்னா முதலாளி கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. இதே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி பொறுத்தவரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீ எதிர்பார்த்த விட கூடுதலாகவே கிடைக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்களை வீண் விவாதம் பண்ண வேணாம், வெட்டி பேச்சு வேணாம். அது வந்து வீண் வம்பு நமக்கு விலைக்கு வாங்கி கொடுத்துரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பொறுமையாக இருங்க, யார்கிட்டையும் பேசுறதை கொஞ்சம் தவிர்த்திக்கோங்க. அதே மாதிரி மனைவியுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பீங்க. இதனால் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். அதோடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளையுடைய தேவைகளை அறிந்து அதை வந்து பூர்த்தி செஞ்சு வச்சு சந்தோஷப்படுவீங்க. மேலும் பணம் அப்படிங்கிறது பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேருங்க. அதே மாதிரி உங்கள் காரியங்களில் இருந்த தடைகள் விலகுது. கடின உழைப்பால் கம்பீரமாக நிற்க போகிறீங்க. உங்களை வீழ்த்தணும்னு நினச்ச எதிரிகள் கூட அவங்க தலை தெறிக்க ஓடுவாங்க. என்ன அடித்தாலும் என்ன தொல்லை கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் ஆள் பாரு அப்படியே சும்மா கின்னு நிற்கிறாருப்பா அப்படின்லாம் யோசிப்பாங்க. உள்ளுக்குள்ளே வலி இருக்கு, ஆனால் நான் இப்படி நிற்கும் போதே என்னைய வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்கல்ல, நான் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்தா அவ்வளோதான், மண்ணோட மண்ணாக ஆக்கிடுவீங்க. இதுதான் வந்து சிம்மராசிகளுடைய மனநிலையே. ஆனால் எதுக்கும் பெருசாக பயப்பட மாட்டோம், பாசத்துக்கு அடிமை. இதனாலவே நிறைய இடங்கள்ல ஏமாற்றம் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. சொந்த பந்தங்கள்லாம் வந்தால் வாங்க, வராட்டி போங்க, என்னுடைய கடமை நான் செஞ்சுட்டு போகிறேன். இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லையா? தட்டி விடுங்க, தூசி மாதிரி வந்த உறவுகளும் சரி போன உறவுகளும் சரி, எதுக்கும் கவலைப்படாதீங்க. வந்தால் வாழ வைப்போம், போனால் போயிட்டு போகணும், விட்டுட்டு போயிட்டே இருப்போம். சரியா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு மரியாதை கொடும். பழைய பிரச்சனையில கூட இன்றைக்கி வந்து தீர்வு கண்டுபிடிச்சிருவீங்க. விஐபியுடைய நட்பு கிடைக்கும். சொந்த பந்தங்கள்லாம் உங்களை தேடி வருவாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டியாளர்களை எதிர்த்து வெற்றி அடைவீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கருத்துக்கு ஆதரவு கிடைக்கும். தைரியம் கூடுது.
வேலை பார்க்கக்கூடிய இடங்களிலே சக ஊழியர்களால் உங்களுடைய பொறுப்புகள் குறையும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுது. கல்வி பணிகளில் முன்னேற்றம் ஏற்படுது. உறவுக்காரங்களாம் உங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய ஆலோசனை அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். படிப்பில் ஆர்வம் கூடும். மற்றும் வீடு வீடு சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய எண்ணங்கள் அதிகமாகும். புதுசாக வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இந்த மாதிரியான சொத்து சேர்க்கை உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வழக்கு சார்ந்த விஷயங்களில் கோர்ட்டு கேஸு வழக்கு எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இன்றைக்கி குடும்பத்தார்கிட்ட மதிப்பு மரியாதை அதிகரிக்குதுங்க. குடும்பத்தில் இருக்கும் எல்லாருமே உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாங்க. அதுவும் கணவர் வீட்டு வகையிலும் சரி, கணவர்கிட்டையும் சரி உங்களுக்கு ஆதரவு பெருகுதுங்க. நீங்கள் சொன்னது சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் எனக்கு உங்களுக்கு இருக்காது. குறை ஒன்றும் இல்லைன்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைவான தொழிலில் வளர்ச்சி இருக்கும். அடுத்தா இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள், தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை கூலி வேலை செய்தாலும் பரவாயில்லைங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய எந்த வேலையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த நாள் நீங்கள் எதிர்பார்த்த பண வரவை தரக்கூடிய நாள். அதே மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குங்க. கூட வேலை பார்க்குறவங்களே உங்ககிட்ட அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. இதனாலவே இந்த நாள் உங்களுக்கு உற்சாகமாக போகும். அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் விளைச்சல் அதிகமாகும். இதுவே கால்நடை வளர்ப்பில் இருக்கிறவங்களுக்கு கால்நடைகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்குங்க. அடுத்ததான் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகக்கூடிய நாளுங்க. இருந்தாலும் மற்றவங்க கிட்ட வாக்கு கொடுக்குறப்ப கொஞ்சம் யோசித்து வாக்கு கொடுங்க. அது போலவே யாரையும் நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைச்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயத்த சிம்ம ராசி இருந்தால் யாராக இருந்தாலும் சரி, ஆண்களோ பெண்களோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, யாருடைய தலையீடும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுடைய விஷயத்துலையும் நீங்கள் தலையிடாமல் இருந்துக்கோங்க. குறிப்பாக இன்றைக்கி ஏதாவது யாராவது உதவி கேட்டு வராங்க, அதே மாதிரி இந்த ஜாமீனுக்கு போய் நிற்கிறது, பணம் கொடுக்கறது வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல சிம்ம ராசி தவிர்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லி நிறைய உபத்திரத்தில் மாட்டிக்கிட்டு இன்ன வரைக்குமே அந்த சிக்கல்களுக்கு தண்டம் கட்டிட்டு வரீங்க. அதெல்லாம் வேணாம், கொஞ்சம் யோசித்து விலகி இருங்க. நட்புகளாக நீங்கள் உண்மையாக இருக்கலாங்க, ஆனால் உங்களுக்கு எந்த ஒரு நட்பும் உண்மையாக இல்லைங்கிறத உணர்ந்துக்கோங்க. நட்பு மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்ல, சொந்த பந்தங்களும் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. அதாவது தெய்வங்களுக்கே எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி அவதாரம் கிடையாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் எல்லாருக்கும் நல்லவங்களாக இருக்கணும், எல்லாருக்கும் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து சாத்தியமே இல்லாத விஷயம். உங்களுக்கு தான் பெருத்த தலைவலியாக முடிஞ்சிடும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து சுதானமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த நாள் சிறப்பான நாள். அதான் முன்னாடி சொல்லிட்டேன் இல்லையா, சந்தோஷமான நாள். இன்றைக்கி நாள் முழுக்கவே நிறைய உற்சாகமான செய்திகள் உங்கள் காதுக்கு வரும்.
மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஆறு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் நீல நிறங்க. இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாகும். நண்பர்கள் மூலம் அனுகூலமான பலன் உண்டுங்க. மேலும் துணிச்சலாக செயல்பட்டு நினச்ச வேலையை செய்து முடித்து லாபம் அடைவீங்க. உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அணுகுமுறையினால வெற்றி உண்டாகுதுங்க. குறிப்பாக வாழ்க்கை துணையால் உங்களுடைய தேவைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறுதுங்க. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க மாற்றத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்தா உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். சாதகமான நாளுங்க, நினச்சதெல்லாம் நடக்கும். மேலும் தந்தை வழி உறவுகளால் சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சூதானமாக செலவு பண்ணுங்க. புதிய முயற்சிகளில் லாபம் ஏற்படும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். மற்றவங்களுக்கு உதவி செய்வதனால மகிழ்ச்சியும் உண்டாகுதுங்க. என்னம்மா நீ இப்போ தான் உதவி செய்யக்கூடாதுன்னு சொன்ன அப்படின்னா, நான் சொன்னேங்க உதவின்னு ஒருத்தங்களுக்கு செய்கிறீங்க அப்படின்னாக்கா பல விதங்களை யோசிச்சு உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் உங்களுக்கு தான் சோறு தண்ணியெல்லாம் கூட இருந்துருவீங்க, மற்றவங்களுக்கு உதவி பண்ணாமல் இருக்கவே முடியாது. அட்லீஸ்ட் யாருக்காவது ஒருத்தங்க அட்ரஸ் கேட்டு வந்தால் கூட அவங்களுக்கு போய் முந்திக்கிட்டு போய் அட்ரஸ் சொல்லுவாங்க. ஏன் கூடவே போயெல்லாம் கூட அட்ரஸ் காட்டிட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்கிறதுங்க, எடுத்தெடுப்பில் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் அப்படிங்கனாக்கா சிம்மராசி தான். ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாள் சிம்மராசிக்கு ஒரு குறையும் இல்லை. இந்த வீடியோ பதிவு பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடிய நாளாக அமையட்டுன்னு சொல்லி கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை வச்சுக்கிறேங்க. ஓம் ஸ்ரீ நரசிம்ம பெருமானே போற்றி போற்றி. வாழ்த்துக்கள்.